மார்க்க ஆதாரத்தை தவிர்த்து அறிவு என்பதே அடிப்படையாக இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் நபிமார்களை அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. வேதங்களை கொடுக்கப்பட வேதங்களை வந்து தர்றதுக்கான அவசியமே இருக்காது. ஏன்? அதான் ஒவ்வொருத்தரும் அறிவை கொண்டு அல்லாஹ் விளங்கிக்கலாமே, அறிவை கொண்டு நேர்வழியா விளங்கிக்கலாமே, தெரிஞ்சுக்கலாமே. அப்படி இந்த ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் தூதரை அனுப்பியிருக்க மாட்டான், வேதங்களை அனுப்பியிருக்க மாட்டான், வேதங்களை கொடுத்திருக்க மாட்டான், இறக்கியிருக்க மாட்டான். அப்ப நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா மார்க்கத்தில் அடிப்படை என்பது ஆதாரம் தான், அறிவு என்பது இல்லை அப்படின்றத நம்ம விளங்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கூற்று பாருங்க, இது குறித்து வருது அபூதாவூதுல வரக்கூடிய சஹியான அறிவிப்பு. லவ் கான தீனு பிர்ரஇ லகான அஸ்ஃபல் ஹுஃபி அவுலா பில் மஸ்இ மின் அலா வகத் ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்ஸு அலா தாஹிர் ஹுஃபைஹி. சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மார்க்கம் என்பது அறிவை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னா காலுறைகள் மீது மசா செய்வதில் மேல செய்யறதை விட கீழே மசாஜ் செய்யறது தான் அறிவுக்கு பொருத்தமானதா இருந்திருக்கும். ஆனா நான் ரசூல்லாவை பார்த்தேன், ரசூலுல்லாஹ் தன்னுடைய காலுறைகள் மீது மேலதான் மசாஜ் செஞ்சாங்க, மேல் பகுதியில் தான் மசாஜ் செஞ்சாங்க என்று தெரியப்படுத்துறாங்க. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா மார்க்கத்தில் அறிவின் நிலை என்னன்றதை பாக்குறோம். மார்க்கத்துல அடிப்படை என்பது ஆதாரம் தான், குர்ஆன் சுன்னாதான். குர்ஆன் சுன்னால ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா நம்முடைய அறிவுக்கு அது பொருத்தமா இருக்குதோ பொருத்தமா இல்லையோ அதை நாம் என்ன செய்யணும், கட்டாயமா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மார்க்க ஆதாரங்களுக்கு மாற்றமாக நம்முடைய அறிவை நாம் என்ன செய்யக்கூடாது, முற்படுத்தி ஆதாரங்களை மறுக்கக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.